அதிமுக எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பது தமிழகம் மீதான பழிவாங்கும் நடவடிக்கை என மக்களவை துணைத் தலைவர் தம்பிதுரை குற்றம் சாட்டியுள்ளார். மேகதாது விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்ற இரு அவைகளிலும் அமளியில் ஈடுபட்ட அதிமுக எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். மக்களவையிலிருந்து அதிமுக எம்பிக்கள் 26 பேர் 5 நாட்களுக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். இதேபோல் மாநிலங்களவையிலிருந்து 7 அதிமுக உறுப்பினர்கள் மற்றும் திமுக உறுப்பினர்கள் ஒரு நாள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். இதனையடுத்து சஸ்பெண்ட் செய்யப்பட்ட அதிமுக எம்பிக்கள் அனைவரும் நாடாளுமன்ற வளாகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து தில்லியில் செய்தியாளர்களை சந்தித்த மக்களவை துணைத் தலைவர் தம்பிதுரை, தமிழகத்தின் அனுமதி இல்லாமல் அணை கட்ட முடியாது என கூறி வரும் மத்திய அரசு மத்திய நீர்வள ஆணையத்தின் அனுமதி குறித்து பேச மறுக்கிறது என தெரிவித்தார்.
சபாநாயகர் அவர்கள் 26 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மக்களவை உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள். இது மிகவும் வருந்தத்தக்க செயலாகும். காரணம், மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக அவர்கள் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து தமிழகத்திற்கு வர வேண்டிய நியாயமான நீரை பெற வேண்டும் என்பதற்காகவும், மேகதாது அணை கட்டுவதன் மூலமாக தமிழகம் பாதிக்கப்படும் என்று உண்மையான ஒரு மக்களுடைய தமிழக மக்கள் உணர்வு வெளிப்படுத்திய பொழுது இத்தகைய இந்த சஸ்பெண்ட் செய்திருப்பது மிகவும் வருத்தத்தக்கது, தேவையற்ற ஒன்றதாகும்.